அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. ராகி ஆப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ராகி ஆப்பம் செய்ய தேவையான பொருட்கள்: 1 கப் ராகி, 1 கப் சாதம், உப்பு, சுகர், தேங்காய். தேங்காய் துருவுனது கூட எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் தேங்காய், சாதம், 1 கப்பு சாதம் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் சுகரும் உப்பும் போட்டுக்கலாம். போட்டுட்டு 1 கப் ராகி மாவு போட்டுக்கலாம். அதையும் போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். பாதி அரைஞ்சிருச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா நம்ம பேஸ்ட்டு மாதிரி எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ராகி ஆப்பத்துக்கு மாவு ரெடி. இதை இப்போ நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ராகி மாவு எல்லாத்தையும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் அலசி தண்ணி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ராகி ஆப்பத்துக்கு மாவு ரெடி. இப்போ இதை மூடி வச்சு மூடி ஒரு 6-7 மணி நேரம் புளிக்க வச்சுக்கலாம். நல்லா புளிக்க வச்சுட்டு காட்டுறேன். ஒரு 6-7 மணி நேரம் கழித்து நல்லா புளிச்சிருச்சு. இந்த மாதிரி நல்லா புளிச்சு வந்துருச்சு. ராகி ஆப்பத்துக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம ஆப்பம் ஊற்றிக்கலாம். ஒரு கரண்டி மாவு எடுத்தாச்சு. எடுத்துட்டு ஆப்பக்கல் சூடாக இருக்குது. ஆப்பக்கல்ல ஊற்றிக்கலாம். ஆப்பக்கல்ல ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நல்லா நம்ம எல்லா சைடும் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போ மூடி வச்சு மூடி நல்லா மெதுவாக சிம்மில் வச்சு வேக வைக்கணும். இது வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டு தான் ஆகும். அதனால் நல்லா மொறுகிறந்தட்டிக்கும் நல்லா வேக வச்சுக்கலாம். ராகி ஆப்பம் ரெடி. நல்லா சுட சுட ராகி ஆப்பம் ரெடி. இந்த மாதிரி எடுத்தால் ஈஸியாக வந்துடும். எடுத்துகிட்டு நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். ராகி ஆப்பம் ரெடி. இது மாதிரி ஒன்றா நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ராகி மாவில் செஞ்சது. இதில் ராகி ஆப்பம் ரெடி. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதில் தேங்காய் பாலும் ஊற்றி சாப்பிட்லாம். நான் ராகி ஆப்பம் வெள்ளை சுண்டலில் கடலைக்கறி செஞ்சு வச்சுருக்கேன். இது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. இது செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ராகி ஆப்பம் ரெடி.